Hello friends, welcome to Selviyin Samayal. இன்றைக்கி வந்து ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் விளக்கெல்லாம் போட்டுட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். இப்போ அங்கே வெளியில் பார்த்திங்கனாக்கா அந்த கோயில் கடைங்கள்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா கோலம் போடுறது மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க, ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டுருந்தேன். இது மாதிரி இரும்பு பாத்திரம், சாமி ஃபோட்டோஸ் இதெல்லாம் நிறைய இருந்தது. அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் விளக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு விளக்கெல்லாம் போட சொல்லிவிட்டு அப்புறம் உள்ளே போய் போனோம். உள்ளே போனாக்கா உங்களுக்கு கூட்டமே இல்லை, நல்ல ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்புறமா அங்கே அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். முதல்ல யோசித்தோம், பொங்கல் அதுமா எதுக்கு ஊருக்கு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா தான் பசங்க இல்லைம்மா அஞ்சாறு நாள் லீவாக இருக்குது, அதனால் நம்ம பூஜையும் எல்லாம் முடித்த மாதிரி இருக்குது, ரொம்ப நாளாச்சு நம்ம போய் இருந்துட்டு வரலாம் வாங்கன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி தான் எனக்கும் அப்புறம் தோணுச்சு. அப்புறமா தான் எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம். அதேமாரி வந்த உடனே நல்லா எல்லாமே கோயில் கோயிலாக நல்லா நிறையா கோயில் போய் சாமி தரிசனம் பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு திருவாரூரில் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் கன்னி பொங்கல் அன்னைக்கு மத்தியானம் போட்டியெல்லாம் வைப்பாங்க. காலையிலேருந்தே நடக்கும் நீச்சல் போட்டி, கோல போட்டி, அதேமாரி வந்து ஓட்டப்பந்தயம், சைக்கிள் போட்டி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா குதிரை ரேஸு, இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் நான் வீட்டில் இருக்கக்குள்ளார நான் பார்த்தது. அதே மாதிரி அம்மா வீட்டு பக்கமே தான் இது, அடுத்த வீதியிலேயே நாலு வீதியும் இதுமாரி நடக்கும். இது எல்லாத்தையுமே நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிருந்தோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம் பார்க்க. இந்த வருஷம் எனக்கு கொடுத்து வச்சுருக்குது. ரொம்ப நாள் கழித்து தான் நான் பார்க்குறேன். இதை எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். இப்போ அதை நீங்கள் பாருங்கள்.
வருது சைக்கிள் சைக்கிள். ஓ, அந்த பசங்க தானே. அவனை பாரு, அந்த பையனை. ஒரு நாலு பசங்க முன்னாடி வரானுங்க, என்கரேஜ் பண்றாங்க.
பரவாயில்ல, எவ்வளோ ஓட்டுறாங்க.
பைக்குக்குள்ளதுக்கு நிக்கிறேன்ல, பைக்குக்குள்ளதா
இதே சைக்கிள் தான்மா. பசங்க எவ்வளோ வேகமாக ஓட்டுறாங்க, அதுக்காட்டி வந்துட்டாங்க.
அந்த பசங்களா?
ஆமாம், அதே தான்.
ஆனா அந்த நாலு பசங்க செம ஃபாஸ்ட்டு கார்த்தி. எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு. டைம் ஆகும்னு நினச்சேன்.
வராரு வராரு வராரு. ஓ, ரன்னிங் ரேஸா? Running race.
அங்கே போய் பிடிச்சிருவாங்க.
அது ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருக்கும் நினைக்கிறேன். ரேக்லா வந்து முடிஞ்சிருச்சு போல இருக்கு.
இல்ல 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 மூணு இருக்கு ரேக்கலாம்.
அதை போய் பாரு, எப்போ சரி ஃபர்ஸ்ட் எடுத்து வரோம் ரொம்ப தான்.
தூரம்
இது என்ன ஓட்ட பந்தயம் தானே?
ஓரமாக இருக்கு. யார் இவனா?
ஆ
இதெல்லாம் மீடியம் குதிரையா? இது இதோட
செமையா போறான்.
ஆ பயங்கரமா
சரி ஃபர்ஸ்ட்.
இல்லை இல்லை அவனா இந்த இந்த மூணாவது போகிறதுல கொஞ்சம் வேகமாக போகிறோம். போன வாட்டி ஒரு அஞ்சு ஏழாவது மாதிரி போனாங்க.
தாத்தா ஒருத்தர் ஓட்டுவாரு, விசில் மட்டும்தான், குதிரை அடிக்கவே முடியாது. ஏன் இது இவ்வளோ ஸ்லோவாக போகுது?
அதெல்லாம் ஒன்று ஒன்றா போகுது. ஐயோ முழுக்க போட்டுருச்சு. ஐயோ சைடு போகுது இது.
ஐயோ ஆ ஓட்டலாம். ஆ நீ ஓட்டலாமா? எப்படி காட்டாவா?
அது ஆப்போசிட் ரவுண்டில் போயிட்டு இருக்கோம். எல்லாம் கிளாப் தட்டுங்க. இந்த பையன் ரெண்டாவது வந்துட்டான். சின்ன பையன்.
இந்த குதிரை என்ன
ஏய், இவர் தானே ஃபர்ஸ்ட் வந்தார் முதல்ல.
ரெண்டாவது வந்தாரு. ரெண்டாவது வந்தாரு.
அப்ப இல்லைன்னா இந்த வந்துருச்சு வந்துருச்சு ஃபர்ஸ்ட். ஐயோ மாறி வேற ஒருத்தன் வந்துட்டான். ஐயோ இவன் கடைசியா வந்துட்டு இருந்தான். ஐயோ இவன் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்தான். ஐயோ இவன் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்தான். ஐயோ ஐயா எல்லாம் மாறி போச்சு.
தள்ளி வாங்க. ஏன் மாறிடுச்சு? அந்த ஃபர்ஸ்ட் வந்தவன் வந்துட்டானா என்ன தெரியல, மாறிடுச்சு பாரு. ஆ, இவன் தான் இவன் தான் ஃபர்ஸ்ட் வந்தான். இந்த பையன் போறா வந்தவனா?
தேர்டா வந்தான்.
இவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டானா?
இவன் தான் ஃபர்ஸ்ட் போனான்.
அந்த வந்தா அங்க வராரு பாருங்க, அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு.
வரானா?
ம்,
இல்ல,
இவர் தானே ஃபர்ஸ்ட் வந்தாரு, இவர் தானே ஃபர்ஸ்ட் வந்தாரு.
இல்ல இல்ல, அது இல்ல. இந்த வராது பாருங்க, இந்த சைடு இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, போனேன் போனேன் போனேங்கிறாரு.
பையன் ரெண்டாவதா வந்தாப்ல.
அதான்
அவன் லாஸ்டா போயிட்டான். அந்த ரெண்டாவதா வந்து பையன் லாஸ்டா போயிட்டான்.
எல்லாம் மாறி போச்சு. கொஞ்சம் உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள தள்ளி நில்லுங்க.
உள்ள வந்தாதான் எல்லாரும் பார்க்கலாம்.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.